தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏன் உலகத்திற்கு இறக்கப்பட்டார்கள்?
சொர்க்கத்தில் அல்லாஹ் தடுத்த கனியை புசித்ததின் காரணமாக உலகத்திற்கு இறக்கப்பட்டார்கள்.
பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிள்ளைகளில் யார் யாரை கொலை செய்தார்? எதற்காக?
காபில் என்பவர் ஹாபிலை கொலை செய்தார் ஒரு பெண்ணிற்காக.
பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் மனைவி ஹவ்வாவை எங்கே சந்தித்து ஒன்று சேர்ந்தார்கள்?
அரஃபா மைதானத்தில் சந்தித்து ஒன்று சேர்ந்தார்கள்.
பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளைகளில் யாரை அல்லாஹ் நபியாக்கினான்?
ஹஜ்ரத் சீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் நபியாக்கினான்.
பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தவறை வருந்தி என்ன துஆ செய்தார்?
ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். சலாம் சார். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தின் போது எந்த குகையில் தங்கினார்கள்?
சவுர் குகையில் தங்கினார்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா சென்றபோது அவர்களின் ஒட்டகம் எங்கே அமைந்தது?
அபு அய்யூப் அன்சாரி சஹாபி வீட்டில் அமர்ந்தது.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை எப்போது வெற்றி கொண்டார்கள்?
ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டில் மக்காவை வெற்றி கொண்டார்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு வஃபாத்தானார்கள்?
ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு மதீனாவில் வஃபாத்தானார்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இதய துண்டு என்று யாரை கூறினார்கள்?
அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.